அனைவருக்கும் வணக்கம். நான் ஜே லலிதா எம்ஜிஆர். என்னோட என் என் யூடியூப் சேனல் பேர் இப்போ மாற்றியாச்சு, ஜே லலிதா எம்ஜிஆர். இந்த பேரில் ஜே லலி ஜே ஜே ஜெயலலிதா பேரும் இருக்குது. இந்தியா சீஃப் மினிஸ்டர் இருந்தாங்களா அந்த அம்மா, அவங்க பேரும் இருக்குது. எம்ஜி ஜெயலலிதாவுக்கு அடுத்து எம்ஜி ஆறுன்னு வருது. இந்த பேரில் எம்ஜிஆர் பேர் வருது. ஓகே, ஜெயலலிதா பேரும் இருக்குது பாதி முன்னுக்கு, பிறகு பாதியில் எம்ஜிஆர் பேர் இருக்குது. இவங்க ரெண்டு பேர் நினைவாக இந்த யூடியூப் சேனல் பேரை தெரிந்து கொள்வோங்கிற அந்த சேனல் பேரை நான் மாற்றிருக்கேன். பேர் அவங்க பேரில் தான் இருக்குது, ரெண்டு பேர் பேரில். ஏன்னா அவங்களாம் வந்து படத்தில் எத்தனையோ படத்தில் இணைஞ்சி இணைஞ்சி நடித்தவங்க. அவங்கெல்லாம் வந்து பார்ட்னர் மாதிரி அவங்க பாலிட்டிக்லேயும் இருந்திருக்காங்க, எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும். ஸோ அப்போ எனக்கு பிடிச்ச நடிகர் நடிகை இவங்க ரெண்டு பேரும். ஸோ அதனால் பேர் மாற்றிருக்கேன். பேர் மாற்றி நம்ம வைக்கலாம், நம்ம வீடியோ என்ன போடுறோமோ அதுதான் முக்கியம். ஓகே, இது நான் விளக்கமாக சொல்லிடுறேன். ஓகே, இன்று இன்று இப்போது இன்றைக்கி வந்து இருபத்தேழு இருபத்தேழு twenty seven of March two thousand twenty five. So இன்றைக்கி நான் எடுக்கிற வீடியோ வந்து சென்ற வீடியோ எடுத்தேனே, சென்ற வீடியோ எடுத்த லாஸ்ட் வீடியோ நேற்று அப்லோட் பண்ணலை, பார்ட் டூ வீடியோ. அந்த வீடியோவோட தொடர்ச்சி இந்த வீடியோ. ஓகே, கண்டினியூஸாக அப்படியே வரும். ஸோ அப்போ இந்த வீடியோவில் நாங்கள் எழுதிடுறேன் பார்ட் த்ரீ வீடியோன்னு. ஆனால் இதுக்கு முன்னே பார்ட் டூ வீடியோ நேற்று அப்லோட் பண்ணியாச்சு. ஓகே, இது பார்ட் த்ரீ வீடியோ. ஓகே, நினப்பு வச்சுங்க. இதில் நான் என்ன பேச போகிறேன்னு பாருங்கள். நேற்று நேற்று நான் நேற்று நான் வந்து ஜெயலலிதா ஜெயலலிதா வீட்டு அட்ரஸ் பாய்ஸ் எண்பத்தொன்று Poes garden, Jayalalithaa chief minister Tamil Nadu முந்தி இருந்தாங்கல்ல அந்த அம்மா, ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்துட்டாங்கல்ல, அவங்களோட வீட்டு அட்ரஸ்ஸு சென்ற நேற்று அப்லோட் பண்ண வீடியோவில் கடைசியில் வந்து அதை பற்றி நான் வந்து ஒன்றும் குறிப்பிட முடியல. எண்பத்தொன்று பாய்ஸ் கார்டன் அதோட ஸ்டாப் பண்ணியாச்சு. ஆ அதுக்கு பிறகு வீடியோ ஒரு மணி நேரம் வீடியோ தான், அது பாதியாக கட் பண்ணேன். அது என்னமோ என்ன ப்ராப்ளம்னு தெரில. அந்த வீடியோ வந்து ஒரு மணி நேரம் வீடியோ எடிட் பண்ண முடியல. ஸோ அதனால் ரெண்டு பார்ட்டாக எடுத்தேன். ஒரு பார்ட்டு நேற்றெல்லாம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணியாச்சு யூடியூப்பில். இன்னும் ஒரு பார்ட் வந்து ரெண்டாவது அப்லோட் பண்ணலாம் இன்றைக்கின்னு நினச்சேன். அது என்னன்னு தெரில, ஏதோ தவறுதலாக அந்த ஃபைல் இதில் போய் அது இது தட்டி, ஏன்னா நிறைய ஒவ்வொரு வீடியோ வந்து எடிட் பண்ணுறப்ப நிறைய வீடியோஸ் வந்து அந்த ஃபைலில் சேவ் ஆகும். ஓகே, வீடியோவை வந்து பார்ட் டூ வீடியோவாக எடிட் பண்ண பண்ண வச்சுருந்த அந்த வீடியோ வந்து திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரில, காணாமல் போயிடுச்சு. நான் அந்த வீடியோ டிலீட் பண்ணவே இல்லை, அதுவே காணாமல் போச்சு பார்ட் டூ வீடியோ. ஸோ அப்புறம் அது அந்த வீடியோ போனால் போயிட்டு போகுது. ஓகே, கடைசியாக நான் வந்து எந்த விஷயத்தை சொல்லி குறிப்பிட்டேன்னா, எண்பத்தொன்று பாய்ஸ் கார்டன் ஜெயலலிதா வீட்டு அட்ரஸ்ன்னு சொன்னேன். அதை நான் முடிக்கலை. இன்டர்நெட்டில் வந்து நான் போய் தேட போனேன் ஜெயலலிதா வீட்டு அட்ரஸ்ஸு. இப்போ இந்த கடைசி வீடியோ பார்த்துருந்தீங்களா? நேற்று அப்லோட் பண்ண வீடியோ பார்த்துருந்தீங்களா? இப்போ நான் சொல்கிறது வந்து எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும். ஓகே, எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும் எதை பற்றி நான் கண்டினியூஸாக பேச போகிறேன்ட்டு. ஜெயலலிதா வீட்டு அட்ரஸ்ஸு எண்பத்தொன்று. ஓகே, ஸோ அப்போ எண்பத்தொன்று வீட்டு நம்பரு பாய்ஸ் கார்டன் சென்னை அப்படின்னு வருது இல்லை, விடா நிலையம் எண்பத்தொன்று விடா நிலையம் அவங்க வீட்டு அட்ரஸ்ஸு பாய்ஸ் கார்டனு சென்னைன்னு வருது இல்லை. அதெல்லாம் ஃபுல் அட்ரஸ் இன்டர்நெட்டில் மொதல் தடவை நான் போய் பார்க்குறப்ப அவங்களுக்கு லெட்ரு எழுதுறதுக்கு தான் ஜெயலலிதா அம்மாவுக்கு முதல்ல நான் போய் தேடுறப்ப இன்டர்நெட்டில் ரெண்டாயிரத்தி ஒம்பது யா ரெண்டாயிரத்தி எட்டு இல்லை நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒம்பது நினைப்பு வருது. ஸோ அப்போ அந்த சமயம் வந்து நான் இன்டர்நெட்டில் வந்து அட்ரஸ் தேடுறப்ப அதில் வந்து மொதல் தடவை நான் பார்த்தப்ப ஜெயலலிதா ஹவுஸ் அட்ரஸ்ன்னு தேடினேன். Jayalalithaa chief minister Tamil Nadu house அட்ரஸ்னு வந்துச்சு. எண்பத்தொன்று விடா நிலையம் ஜெயல ஜெய ஜெயலலிதா எண்பத்தொன்று விடா நிலையம் பாய்ஸ் கார்டன்னு இருந்துச்சு. அப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு கூட வந்துட்டு பார்க்குறப்ப இன்னொரு கம்ப்யூட்டரில் பதினெட்டு பாய்ஸ் கார்டன்னு இருக்குது. ஸோ அப்போ என்ன நான் பண்ணேன்னா, அப்போ தாள் வச்சுருந்தேன், பேனா வச்சுருந்தேன். மொத அட்ரஸ் வந்து எண்பத்தொன்னுன்னு வருதா, விடா நிலையம் போயஸ் கார்டன்னு சென்னைன்னு. ஸோ அப்போ இதில் வந்து பதினெட்டு போயஸ் கார்டன்னு இருந்துச்சு ரெண்டாவது தடவை பார்க்குறப்ப இன்னொரு கம்ப்யூட்டரில். அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், கையில் தாள் வச்சுருந்தேன். தா தாள் ஒரு சின்ன தாள், இந்த மாதிரி பேப்பர் தாள் கையில் வச்சுருந்தேன். வெளியே போனால் எப்போவுமே பேனாவும் ஒரு தாள் எம்டி பேஜும் நான் எடுத்துகிட்டு போவேன். தாள் ஒன்று வச்சுக்குவேன், பேனாவும் இருக்கும். அப்போ நான் வந்து ஒரு பக்கம் ஒரு அட்ரஸ்ஸு எண்பத்தொன்று உள்ளது எழுதிட்டு, ரெண்டாவது உள்ள அந்த பதினெட்டு போயஸ் கார்டனை விடா நிலையம் போயஸ் கார்டன் அது ஜெயலலிதா வீட்டு அட்ரஸை அது வந்து இன்னொரு பக்கம் வேறு பக்கம் எழுதிட்டேன். அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் சென்று ஜெயலலிதாவுக்கு லெட்ரு அனுப்பினேன். எந்த வீட்டு நம்பருன்னா பதினெட்டு விடா நிலையம் போயஸ் கார்டன் சென்னை. அந்த அட்ரஸ் அந்த போஸ்ட் கோட்டெலாம் எனக்கு எழுதி வச்சுருந்தேன். ஆறு லட்சத்து பதினெட்டா என்னமோ ஒரு நம்பர் வரும், எல்லாம் சரியான நம்பர் தான் இன்டர்நெட்டில் பார்த்தேன். ஆனால் வீட்டு நம்பர் மட்டும் மாறி போயிருந்துச்சு. அதுக்கு பிறகு லெட்ரு அனுப்பி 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 அந்த அம்மா கிட்டே ஜெயலலிதா கிட்டேருந்து எனக்கு வீ எனக்கு என் வீட்டுக்கு ஒரு பதில் கூட வரல. காரணம் என்னன்னா வீட்டு நம்பர் பதினெட்டு நான் போட்டுட்டேன், பதினெட்டு விடா நிலையம்னு போட்டேன், போயஸ் கார்டன் அவங்க பேர் மேலே ஜெய ஜெயலலிதா எழுதி ஒன்றுமே வரல. எவ்வளோ நாளாக நான் எழுதினேன். அப்போ ரொம்ப நாள் வருஷம் ஒரு ரெண்டு மூணு லெட்ரு கூட போடுவேன், நாலு லெட்ரு கூட போடுவேன், ஒன்றுக்கும் பதில் இல்லை. ஏன்னா வீட்டு நம்பர் வந்து பதினெட்டுன்னு இன்டர்நெட்டில் இருந்துச்சு, அதுக்கே அனுப்பிட்டேன். ஒருவேளை எண்பத்தொன்னுன்னு போட்டிருந்து விடா நிலையம் போயஸ் கார்டன் போட்டிருந்தா கண்டிப்பாக அவங்க கையில் அந்த லெட்ரு கிடச்சிருக்கும். பதினெட்டு நம்பர் வேற ஒரு வீட்டுக்கு போயிருச்சு. அந்த சூறா சூறா வேற ஒரு வீட்டு, இந்த பதினெட்டு நம்பரு போயஸ் கார்டனில் சென்னையில் ஜெயலலிதா வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது பதினெட்டு நம்பர் வீடு இருக்கா, இவங்களோட எண்பத்தொன்று அவங்க கையில் கிடச்சிதா, அல்லது வேற யாராவது எடுத்துட்டாங்களா அந்த லெட்டர்லாம், ஒன்றுமே தெரில. ஓகே, கடைசி வரைக்கும் அந்த அம்மா முகத்தை நான் பார்க்கவே முடியல, ஜெயலலிதா முகத்தை. அவங்க இறந்த பிறகு தான் நான் யூடியூப் வழியாக யூடியூப் வழியாக அவங்க முகத்தை பாடியை நான் பார்த்தேன். இறந்த பிறகு இருக்கிறப்ப பதில் வந்துருச்சுன்னா நான் கண்டிப்பாக போயிருப்பேன், என் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு போயிருப்பேன். என் பிள்ளைங்களுக்கே தெரியாது என்ன ஒரு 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 நடிகை மேலே, ஒரு நடிகை கிட்ட வந்து ஒரு ரசிகர்களை வச்சிருக்கிற அன்பு அன்பு ரசிகர்கள், ஒரு நடிகைக்கும் ஒரு ரசிக ரசிகைக்கும் உள்ள அன்பு.
சிலருக்கு வந்து நடிகைகள்னால் ரொம்ப பிடிக்கும், சிலருக்கு நடிகர்கள்னால் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஜெயலலிதா அம்மா ரொம்ப பிடிக்கும், அவங்களும் ரொம்ப பிடிக்கும். அவங்க மாதிரி வந்து உலகத்தில் ஒரு ஒரு நல்ல சிறந்த தலைவியாக வர முடியுமா? தமிழ்நாட்டுக்கு சரி, வேறு எந்த நாட்டில் அவங்க பிறந்திருந்தாலும் எப்படிப்பட்டவங்க அவங்க, நல்லா படிச்சிருக்காங்க. கடைசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி கடைசியில் ரெண்டாயிரத்து பதினாறில் அந்த சீக்கு வந்து அவங்க சீக்கு வந்துச்சுல்ல, ஏதோ ஒரு இந்த இதில் என்னமோ ஒரு சீக்கு வந்துச்சுல்ல, சீக்குனால தான் இறந்தாங்க, வியாதினால. அவங்க வியாதியாக வியாதியாக முடியாமல் இருக்கிறது கூட எனக்கு தெரியாது, இறந்த பிறகுதான் எனக்கு தெரியும் இவங்க இந்த வாய் வியாதினால இறந்துட்டாங்க. ரெண்டாயிரத்து பதினாறில் டிசம்பரு டிசம்பர் அஞ்சாந்தேதி ஆறாந்தேதி அப்போ இறந்துட்டாங்கன்னு அப்போ தான் எனக்கு தெரியும் அவங்க வியாதியில் இருந்தாங்கன்னு ஜெயலலிதா. ஆனால் அவங்க வியாதியை சீக்காக இருந்தது எல்லாம் எனக்கு உண்மையாக தெரியாது. இன்டர்நெட்டில் ஏன் அட்ரஸை மாற்றி போட்டாங்க? இப்போ அட்ரஸ் வந்து ஒழுங்கா இப்போ மொதல் தடவை எண்பத்தொன்று விடா நிலையம் ஜெயலலிதா எண்பத்தொன்று விடா நிலையம் போயஸ் கார்டன் சென்னை அப்படின்னு அந்த போஸ்ட் கோட்டோட எல்லாம் உண்மையாக இருந்துச்சு. ரெண்டாவது கம்ப்யூட்டரில் அதே வெப்சைட்டு போய் தட்டி பார்க்குறேன், ஏன் பதினெட்டு பதினெட்டு விடா நிலையம் போயஸ் கார்டன் சென்னைன்னு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக் மாற்றி போடலாமா? அப்போ நான் போய் ஜெயலலிதா அட்ரஸ் தேடுறது தெரிஞ்சுக்கிட்டு இருந்து யாரோ திரும்ப நான் போய் பார்க்குறப்ப பதினெட்டு விடா நிலையம் போயஸ் கார்டன்னு மாற்றிட்டாங்க சென்னைன்னு. ஸோ இப்போ இந்த மாதிரி மாற்றி வைக்கலாமா? நேற்று நான் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணல மூணு ஏழு போஸ்ட்டில் அந்த அந்த வீடியோ வந்து நான் அப்லோடு பண்ணுறதுக்கு முந்தி வீடியோவில் நான் பேசி ரெக்கார்டிங் பண்ணி தான் எடுத்தேன். அதில் எல்லாம் குறிப்பிட்டிருக்கேன் பாருங்கள், இந்த இன்டர்நெட்டு கூகுளை பற்றி. அதில் தான் அப்படியே பேசிக்கிட்டு இருந்து எல்லா விவரங்களும் வந்து இன்டர்நெட்டில் மாறி போகுதுன்னு அப்படியே பேசிக்கிட்டே வந்து தான் ஜெயலலிதாவை பற்றி பேசி அவங்க அட்ரஸ் நான் இன்டர்நெட்டில் தேடினேன். எண்பத்தொன்று பாய்ஸ் கார்டன் அதோட நிப்பாட்டியாச்சு. எண்பத்தொன்று பாய்ஸ் கார்டன்னு அதுதான் முதல்ல பார்த்தது. ரெண்டாவது நான் பார்த்தது ஒரு மணி ஒரு ஒன்றே கால் மணி நேரம் சொல்லிட்டு பார்த்தது பதினெட்டு. ஸோ அந்த வீட்டு அட்ரஸுக்கு அனுப்பி அனுப்பி போச்சு. அது யார் கையில் கிடச்சதுன்னு தெரில, லெட்ரு வரவே இல்லை. அதோட ரெண்டாயிரத்து பதினாறில் ஜெயலலிதா அம்மா இறந்துட்டாங்க. அப்போ தான் எனக்கு தெரியும்.
ஓகே, என்ன ஒரு பெரிய பாசம் தான், பாசம் இல்லை, ஒரு ஆசை தானே அந்த ஒரு நடிகையை பார்க்கணும். அது சீஃப் மினிஸ்டர் வேலை செஞ்சுருக்காங்க. ஒரு நடிகை எம்ஜிஆர் கூட, மொதல் காரணம் எம்ஜிஆர் கூட ரொம்ப படத்தில் நடிச்சிருந்தார், இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் வந்து ஒரு நடிகையை பார்க்கணுன்னு ஆசை இருக்கும்ல. பதில் வள்ளி அவங்க கிட்ட இருந்து இன்டர்நெட்னால நான் அட்ரஸை மாற்றி போட்டுட்டேன். பதினெட்டு ரெண்டாவது பார்த்தது தான் சரியாக இருக்கும்னு போட்டுட்டேன். முதல்ல எண்பத்தொன்று சரியாக இருக்காதுன்னு நினச்சிட்டேன். இந்த அட்ரஸ்க்கே அனுப்பிட்டேன். எண்பத்தொன்னையும் எழுதி நான் அந்த அட்ரஸ்க்கும் நான் வந்து அனுப்பியிருக்கணும் ஒரு லெட்டர். ஆனால் அந்த சமயத்தில் என் மைண்ட் ஒழுங்காக வேலை செய்யலையே, ஆப்ரேஷன் முட்டி வேறு பண்ணியிருந்துச்சு, கால் வேறு வலியாக இருக்குது, உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது. ஒரு கால் இந்த இடது கால் வந்து இரும்பு போட்டிருக்கு, அயன் மெட்டலு, நீ ரீப்ளேஸ்மெண்ட் ஆப்ரேஷன். அந்த கால் வந்து ஸ்டிஃப்னஸ்ஸு, அஞ்சு ஆப்ரேஷன் பண்ணி முட்டி ரொம்ப இறுகி போச்சு, காலை மடக்க முடியாது, எந்திரிக்கிறதுக்கு உட்காரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ வலி கால் முட்டி உட்கா நின்றுக்கிட்டு வீடியோ எடுத்தேன்னா அப்படியே உடம்பு ஆடிக்கிட்டு இருக்கும். ஏன்னா கட்டை கால் ஒரு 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 சென்டிமீட்டர் கட்டை, இப்போ கொஞ்சம் கூடி போச்சு, ஒன்றே கால் சென்டிமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். உடம்பு ரொம்ப ஷேக் பண்ணுதுங்க, அடிக்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் இப்போ அந்த மேஜையில் அந்த பக்கம் நின்றுக்கிட்டு வீடியோ எடுக்கலை. அது ஒரு ஷூ வாங்கிட்டு வந்திருக்கேன், வீட்டுக்கு போட்டிருக்கிற ஷூ. நாளைக்கு எப்போ இதுக்கு பிறகு நான் வீடியோ எடுத்தேன்னா அந்த ஒரு கால் ஷூ மட்டும் இதில் போட்டுக்குவேன், சாஃப்டாக இருக்கும் வீட்டு உள்ளே போட்டுக்கிறது. ஸோ அப்போ அது அந்த ஷூவை போட்டுக்கிட்டு ஒரு கால் மட்டும், வலது கால் நீட்டு, இடது கால் ஒரு ஒன்றே ஒரு சென்டிமீட்டர் கூட கட்டையாக இருக்குது இல்லை, அந்த காலுக்கு இடது காலுக்கு அந்த ஷூ ஒரு ஷூ மட்டும் ரெண்டு ஒரு பேரில் ஒன்றை மட்டும் எடுத்து இதில் போட்டுக்கிட்டு பிறகு அடுத்த வீடியோ நின்றுக்கிட்டு நடந்து பார்க்குறேன் எப்படி உடம்பு ஷேப் பண்ணுதா அப்படின்னு. ஆடுவோம். கால் கட்டையாக இருந்தால் ஒரு நாற்காலி வந்து நாலு கால் நாற்காலி ஒரு பக்கம் ஒரு கால் மட்டும் கட்டையாக கொஞ்சம் கட்டையாக இருந்தால் அந்த நாற்காலி ஆடும் தானே, பேலன்ஸ் இருக்குமா? நம்ம உட்கார முடியுமா அந்த நாற்காலியில்? அந்த மாதிரி தான் என் கால். எல்லாமே வீடியோவில் எல்லாரும் நினச்சிக்குவாங்க இவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு. இல்லை, ஏன்னா கால் வந்து கட்டையாக இருக்குது. ஓகே, நான் ஷூ ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னு தெரில, அது பிறகு வீடியோ எடுத்தால் தான் தெரியும். நான் அப்போ அப்போ வந்து இந்த ஒரு கால் போட்டுக்கிட்டு நின்று வீடியோ எடுக்கிறேன். எனக்கு இப்போ இந்த சளி பிடிச்சிருக்கிறனால வீடியோ எடுக்க நின்று எடுக்க முடியல. இப்போ ஷூ போட்டு கூட வாங்கி வச்சுருக்கேன், ஷூ போட்டு நான் நின்றுக்கிட்டு கூட எடுக்கலாம், இன்னும் நிற்க முடியல எனக்கு சளி ரொம்ப. ஓகே, காய்ச்சல்லாம் ஒன்றும் இல்லை, உடம்பு ஒரு மாதிரி இருக்குது, சளி குரல் ரொம்ப திக்காக இருக்குது.
ஸோ மருந்து சாப்பிட்டும் இப்படி தான் இருக்குது. ஸோ அப்போ இதோட நான் இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, இன்டர்நெட்டில் அந்த மாதிரி மாற்றி போடலாமா? இன்டர்நெட்டில் யார் மாற்றி போட்டிருப்பா? யாராக இருப்பா? மலேசியா கூகுளா? அவங்க மாற்றி போட்டாங்களா தெரியல. இந்தியா கூகுளா? ஏன்னா நான் வந்து சர்ச் பண்ணது ஜெயலலிதாவை பற்றி இன்டர்நெட்டில் தான். ஆனால் அந்த வெப்சைட் வந்து இந்தியா வெப்சைட்டு. அவங்க கூகுள் இந்தியா வெப்சைட்டுக்காரங்க, கூகுள்காரங்க அவங்க மாற்றி போட்டிருப்பாங்களா? ரெண்டாவது தடவை நான் பார்க்குறப்ப பதினெட்டுன்னு முதல் எண்பத்தொன்று இருந்துச்சு. பிறகு இந்தியா கூகுள் வந்து பதினெட்டுன்னு மாற்றிக்கிட்டாங்களா தெரியல. அவங்க மாற்றிருக்கலாம், இந்தியாவில் உள்ள கூகுள் மாற்றிருக்கலாம். மா அப்படி மாறி இருக்குன்னா வீட்டு நம்பரு ரெண்டு தடவையும், அப்போ இது யாரோ உள்ளுக்கு வந்து மாற்றி வைக்கிறாங்க தானே. நான் போய் பார்க்குறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஒன்றே மலேசியா கூகுள் அல்லது இந்தியா கூகுள் அல்லது யாரா இருக்கும்? யாரா இருக்கும்? இந்த இன்டர்நெட்டை வந்து இன்டர்நெட் கூகுளை வந்து வச்சு நடத்துறது யாரு? யூஎஸ்ஏ கூகுள், யூஎஸ்ஏக்காரங்க. அந்த கம்பெனியோட பிரான்ச்சு தானே உலகம் முழுவதும் இன்டர்நெட் இருக்கு. அவங்க மாற்றி வச்சுருப்பாங்களா யூஎஸ்ஏ கூகுள்காரங்க, இன்டர்நெட்காரங்க? ஸோ இந்த மூணு கூகுளில் யூஎஸ்ஏ, இந்தியா, மலேசியா கூகுள், இந்த மூணு பேரில் யார் மாற்றிருப்பா வீட்டு நம்பரை? எண்பத்தொன்னுன்னு முதல்ல இருந்து இருந்துச்சு, அப்புறம் பதினெட்டுன்னு யார் மாற்றிருப்பா? இதை நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். ரெண்டு வீட்டு நம்பர் இருக்குதுல்ல, கொடுத்து எழுதி இருந்துச்சுல்ல, கொடுத்துருந்தாங்களே இன்டர்நெட்டில், மாறி மாறி கொடுத்தாங்களே, அந்த ரெண்டு நம்பருக்கும் நான் வந்து லெட்டர் எழுதி ட்ரை பண்ணி பார்த்துருந்தா கண்டிப்பாக ஜெயலலிதா கையில் கிடச்சிருக்கும் லெட்ரு. பரவாயில்ல, அப்புறம் என்ன பண்ணுறது, அவங்களும் இல்லாமல் போயிட்டாங்க. ஸோ இப்போ இந்த இதை பற்றி தான் நேற்று வீடியோவில் கடைசியில் எம்ஹெச் மூணு ஏழு கோசத்துக்கு கடைசியில் நான் வந்து சொல்லியிருந்தேன். இதை பற்றி தான் கடைசியில் நான் சொல்லியிருந்தேன். இந்த வீட்டு அட்ரஸ்ஸு ஜெயலலிதா அட்ரஸ்ஸு எண்பத்தொன்னுன்னு. ஆனால் அதுக்கு பிறகு மாறி போனது, முதல்ல பார்த்தப்ப எண்பத்தொன்று, கடைசி பிறகு மாறி மாறி போனது பதினெட்டுன்னு. அதை தான் சொல்கிறதுக்கு இருந்தேன். இப்போ நான் பேசுனது அந்த அந்த வீடியோ தொடர்ச்சி, அதோட தொடர்ச்சி தான் அதில் சொல்ல வந்தது. நான் இப்போ இதில் சொல்லிட்டேன். ஓகே, ஸோ இப்போ நான் வந்து எல்லாம் விளக்கமாக சொல்லிட்டேன். ஓகே, இன்டர்நெட்டை பற்றி சொல்லிட்டேன். இது இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது அவங்க. கூகுள்காரங்கனால எந்த கூகுள் இந்த மூணில் எது மாற்றி வச்சுது தெரியல. மலேசியா கூகுளா, இந்தியா கூகுளா, யுஎஸ்ஏ ஜிமெயில்காரங்க கூகுளா, ஒன்றுமே புரியல.
சரி, அது பரவாயில்ல, இருந்துட்டு போகுது. ஏன்னா இப்போ இப்போ அதை பற்றி பேசி என்ன இருக்குது, அவங்களே இல்லையே. சரி, இப்போ இது வந்து இந்த டாப்பிக்கில் நான் பேசுகிறது ஜெயலலிதா வீட்டு அட்ரஸை பற்றி மட்டும்தான். இன்டர்நெட்டில் பார்த்தது ஜெயலலிதா வீட்டு அட்ரஸ்ஸு, வீட்டு நம்பரு, இதை இதை பற்றி மட்டும்தான் நான் இப்போ இந்த வீடியோவில் பேசி முடிக்க போகிறேன். இதுக்கு பிறகு மூணு ஏழு கோசம் பார்ட் த்ரீ வீடியோ கண்டினியூ பண்ணுவேன். ஓகே, எனக்கு சளி பிடிச்சிருக்கிறதுனால சில விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப என்ன சொன்னான்னு நினைவுக்கு வரமாட்டுது. இந்த வீடியோ தொடக்கத்தில் என்ன சொன்னான்னு தெரியலையே. தொடக்கத்தில் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் ஒன்று சரி பரவாயில்ல, இருந்தாலும் சரியாக தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். வீட்டு அட்ரஸ் எண்பத்தொன்று ஜெயலலிதா வீட்டு அட்ரஸ், அதுதான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுலேயே தான் இப்போ முடிக்கிறேன் நினைக்கிறேன். ஓகே, இதுக்கு பிறகு மூணு ஏழு கோசத்தை பற்றி வீடியோ எடுக்கிறேன். ஓகே, பீஜிங் சீனாவுக்கு போனது. ஓகே, இந்த வீடியோ இதனோட முடியுது. பிறகு இந்த வீடியோ தொடரும். ஆனால் இந்த வீடியோ இதுலேயே இல்லை, பிறகு இன்னொரு வீடியோ தொடரும். அது பார்ட் த்ரீ வீடியோ எம்ஹெச் மூணு ஏழு கோசம். ஓகே ஓகே thanks for வாட்சிங் my video viewers. ஏன்னா நான் அந்த அம்மாவை பற்றி அந்த அம்மாவை பற்றி பேசினப்ப ஆனால் அவங்கள பார்க்க முடியாமல் போச்சு. வீட்டு அட்ரஸை மாற்றி போட்டு இப்படி பண்ணிட்டாங்களே இன்டர்நெட்காரங்க. ஸோ அதுதான் வந்து மனசில் இருந்து கொஞ்சம் வேதனையை தருது, மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. Okay, thanks a lot for வாட்சிங் my video வியூவர்ஸா. Thanks thanks a lot. Okay, இவ்வளோ தான் நான் ஆஃப் பண்ணிடுறேன். இதுக்கு மேலே என்னால் பேச முடியல.